தலைவர்களே அமைச்சர்களுக்கு நான் சொல்லிக் மிக பேவைே அமைச்சு சொல்ல உங்களுடைய திறமை காரணமாக இருந்தாலும் இன்னொரு முக்கிய காரணம் இருக்கு அதுதான் மாநிலத்து அமைதி அது என்னுடைய துறையான காவல்துறையில் தான் வருது அமைதியான மாநிலத்தில் தான் தொழில் வளரும் தொழிற்சாலைகளும் கல்வி மேம்பாடும் வரும் பெண்களும் இளைஞர்களும் முன்னேற்றம் காண்பார்கள் விளையாட்டுத்துறை மேம்படும் உற்பத்தி ஏற்றுமதியும் அதிகரிக்கும் சுற்றுலா பயணிகள் வருவார்கள் கோயில்கள் தழைக்கும் தமிழ்நாட்டில் நிலவும் இந்த அமைதிக்கு காரணம் என்னுடைய துறையான காவல்துறை சட்டம் ஒழுங்கை முறையாக பேணி இந்த சாதனைகளுக்கு அடித்தளமிட்ட காவல்துறை சார்ந்த அனைவருக்கும் நானும் நீங்களும் தமிழ்நாட்டு மக்களும் என்றும் நன்றி கூறியவர்கள் சட்டம் ஒழுங்கு சீராகவும் தமிழ்நாடு அமைதி அமைதி மிகு மாநிலமாக இருக்கிறதுனால தான் பெரிய அளவிலான சாதி சண்டைகளோ மத கலவரங்களோ பெரிய கலவரங்களோ வன்முறைகளோ இல்லை கலவரங்களை தூண்டலாம்னு சில நினைச்சாலும் தமிழ்நாட்டு மக்களை அதை முறியடிச்சிருப்பாங்க இதெல்லாம் நடந்தாதான் சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்னு புழுதி வாரி தோற்ற முடியும் மொத்தத்தில் சட்டம் ஒழுங்குகளை கல்விடாதான்னு துடிக்கிறவங்க ஆசையில மண் தான் விழுந்திருக்கு நான் என்ன சொல்றேன் குற்ற சம்பவம் நடந்தா உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்பட்டு குற்றவாளிகள் கைது செய்யப்படுறாங்க ஏதாவது ஒரு சில இடத்துல குறைவா சில தவறுகள் நடந்ததா கூட அதை சுட்டி காட்டப்பட்டா உடனடியா அதை திருத்திக்க நாங்கள் தயாராக இருக்கிறோம் நான் பிடிச்ச முயலுக்கு மூணு கால பிடிவாதமாக இருக்கிறவன் இல்லைன்னா மக்களாட்சியில எல்லோருடைய கருத்துக்களையும் கவனித்து ஆராய்ந்து சரியானவற்றை சரியான நேரத்தில் செய்யணும்னு நினைக்கிறவன்னா உள்நோக்கத்தோட அரசியல் ஆதாரத்துக்காக தமிழ்நாட்டோட சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்னு பேசுகிறவங்களுக்கு சொல்லிக்கிறேன் இது மணிப்பூர் அல்ல இது காஷ்மீர் அல்ல உத்தரப்பிரதேச கும்பமேளா மரணங்கள் இங்கே நடக்கல இது தமிழ்நாடு மாண்பு பேரவைத் தலைவர்களே காவல்துறையை நவீனப்படுத்தும் முயற்சிகள் தொடர்ந்து எப்படியெல்லாம் எடுக்கப்பட்டு வருதுன்னு நேற்றைய தினம் நான் பல்வேறு நேரங்களில் குறுக்கிட்டு பேசுகிற போது பதிலளித்து பேசுகிற போது தெளிவாக எடுத்து சொல்லியிருக்கிறேன் எனவே அதை பற்றி அதிகம் பேச வேண்டிய அவசியம் இல்லை இருந்தாலும் சொல்லுகிறேன் குற்றம் மற்றும் குற்றவாளிகளை கண்டறியும் நவீன வலைப்பின்னல் அமைப்பு மறுசீரமைக்கப்பட்டு வருது இதனால பொதுமக்கள் ஆன்லைன் புகார்களை பதிவு செய்யவும் துறைகளுக்கு இடையே தகவல்கள் பயிர் வசதியை பெறக்கூடிய வாய்ப்புகளும் சைபர் குற்றங்கள் உள்ளிட்ட அனைத்து வகையான குற்றங்களையும் கட்டுப்படுத்தி வரும் காவல் உள்துறை தீயணைப்பு மற்றும் தடவியல் துறை சார்பாக கடந்த நான்கு ஆண்டுகளில் செய்யப்பட்ட சாதனைகளை புத்தகமாக்கிட்டு இந்த மாமன்றத்தில் இருக்கக்கூடிய மாண்பு உறுப்பினர் அனைவருக்கும் வழங்கி இருக்கிறோம் ஊடக நண்பர்களும் அந்த பத்திரிக்கை அந்த புத்தகத்தை பார்த்து அதைப் பெற்று அதில் உள்ள சாதனைகளையும் தரவுகளையும் புள்ளி விவரங்களையும் உண்மைகளையும் மக்களிடம் கொண்டு செல்லணும்னு உங்கள் அன்போடு கேட்டுக்கிறேன் குற்றங்களை குறைக்கிற துறையாக மட்டும் இல்லாமல் குற்றங்களை தடுக்கிற துறையாக காவல்துறை செயல்படணும்னு நான் தொடர்ந்து சொல்லிட்டு வரேன் இந்த நிலை உருவாகணும்னா காவல்துறை சிறப்பாக செயல்பட்டால் மட்டும் போத்தாது ஒட்டுமொத்த சமூகமும் சில பொறுப்புகளை உணர்ந்து செயல்படணும் காவல்துறைக்கு பொறுப்பேற்றிருக்கக்கூடிய நான் இந்த தருணத்தில் இந்த அவையின் மூலமாக பொதுமக்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புவது சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க வேண்டியது நம் அனைவருடைய கூட்டு பொறுப்பு எனவே நீங்கள் அனைவரும் சட்டத்தை மதித்து நடக்கணும் சின்ன சின்ன அலட்சியங்களை கூட தவிர்த்து சுய ஒழுக்கத்தோடு எல்லோரும் இருக்கணும் ஒரு குற்றம் நடந்த பிறகு உடனடியாக காவல்துறைக்கு தெரிவிக்கிற பலர் இருக்கிறாங்க அவர்களை பாராட்டுகிற அதே வேலையில ஒரு குற்றம் நடக்கிறதுக்கு முன்னாடியே அதை உணர்ந்து தடுக்கிற முன்னெச்சரிக்கையும் நமக்கு தேவை உங்க சுற்றுப்புறங்கள்ல சந்தேகப்படும்படியான நபர்களோட நடமாட்டம் செயல்பாடுகள் ஏதாவது தெரிஞ்சா உடனடியாக காவல்துறைக்கு தெரியப்படுத்துங்க அது மட்டும் இல்ல ஓய்வில்லாமல் விழிப்புணர்வோடும் கண்காணிப்படவும் களத்தில் இருக்கிற காவல்துறையினர்கிட்ட கனிவா நடந்துக்குங்க அதே போல காவல்துறையினரும் பொதுமக்கள்கிட்ட கனிவா நடந்துக்கணும்